மிக முக்கியமான ஒரு பண்பாடு பற்றி இன்றைய ஹுத்பாவிலே தெளிவுபடுத்தலாம் நினைக்கிறேன். அந்த பண்பாடுதான் நிதானம் என்று சொல்லக்கூடிய பண்பாடாகும். உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுமே நிதானம் என்கிற ஒரு விஷயத்தை விரும்புவார்கள். ஆனால் பெரும்பாலும் உலகத்தில் இன்று அதற்கு மாற்றமான இமோஷன் என்கிற உணர்ச்சி வசப்படுதலையும் அல்லது அவசரத்தையும் நாம் தாராளமாக காண முடிகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிதானம் என்கிற பண்பாட்டை நமக்கு சொல்லும் போது அத்தஅன்னி மினல்லாஹ் வல் அஜல மினஷ் ஷைத்தான், நிதானமாக நடப்பது என்பது அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கிற ஒரு கிஃப்ட் என்று சொன்னார்கள். நிதானமாக ஒருவர் நடப்பது என்பது அல்லாஹ் அவருக்கு வழங்கக்கூடிய ஒரு பாக்கியம். வல் அஜலத்து மினஷ் ஷைத்தான், அவசரப்படுவது என்பது ஷைத்தானிடமிருந்து கிடைக்கிற ஒன்றாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். யாரெல்லாம் நிதானத்தோடு நடந்து கொள்கிறார்களோ அவர்களை அல்லாஹுடைய தூதர் அந்த சந்தர்ப்பத்தில் பாராட்ட தவறவில்லை. உதாரணமாக அல் அஷஜ் என்கிற நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு, அவர் அப்துல் கைஸ் என்கிற அந்த கோத்திரத்தாரோடு வருகிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அவதானிக்கிறார்கள். அவதானித்து விட்டு அவரை பார்த்து சொன்னார்கள், இன்ன ஃபீக லஹஸ்லத்தைன், உன்னிடத்தில் இரண்டு பண்புகள் இருக்கின்றன, யுஹிப்புஹுமுல்லாஹ், அந்த இரண்டு பண்புகளையும் அல்லாஹ் விரும்புகிறான். உன்னிடம் இரண்டு பண்புகள் இருக்கின்றன, அந்த இரண்டு பண்புகளையும் அல்லாஹ் நேசிக்கிறான், அல்லாஹுக்கு பிடித்த பண்புகள் அவை. ஒன்று அல் ஹில்ம், பொறுமை என்பது உன்னிடம் இருக்கிறது, அது அல்லாஹுக்கு பிடிக்கும். இரண்டாவது அல் அனா, நிதானம் என்கிற பண்பு உன்னிடம் இருக்கிறது, அதுவும் அல்லாஹுக்கு பிடித்த ஒரு பண்பு என்று அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்தினார்கள், பாராட்டினார்கள் என்பதை பார்க்கிறோம். இந்த நிதானம் என்கிற பண்பு தான் வாழ்க்கையில் வெற்றிக்குரிய மிக முக்கியமான அடிப்படைகளில் ஒன்றாகும். அவசரப்படுகிறவர்கள், ஆத்திரப்படுகிறவர்கள், உணர்ச்சி வசப்படுகிறவர்கள் இந்த உலகத்தில் நிறைய சிரமங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிப்பார்கள். நிதானமாக செயற்படுகிறவர்கள் உலகத்தில் சாதிப்பார்கள். அவர்களுடைய முடிவுகள் சிறந்ததாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். எனவேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் நிதானத்தை கடைபிடித்த மிக முக்கியமான ஒரு தலைவராக, மிக முக்கியமான ஒரு தூதராக, மிக முக்கியமான ஒரு தந்தையாக, மிக முக்கியமான ஒரு கணவராக, மிக முக்கியமான ஒரு நிர்வாகியாக என்று எல்லா நிலைகளிலும் நிதானத்தை கடைபிடித்து வாழ்ந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இந்த நிதானம் ஒவ்வொரு முஸ்லிமிடமும் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் அவசரப்பட்ட சிலருடைய வரலாறுகளையும் நிதானமாக நடந்த சில வரலாறுகளையும் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களிடத்தில் அவர்கள் ஒரு சிறந்த பேச்சாளர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நல்ல சிறந்த பேச்சாளர். அவர்கள் பேசினால் எல்லோருமே கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அந்த அளவுக்கு அருமையாக அழகாக பேசுவார்கள். அவர்கள் ஒரு நாள் ஒரு பேச்சு முடிந்து வருகிற போது ஒருவர் அவரை சந்தித்து கேட்கிறார், நீங்கள் இந்த உலகத்தில் உங்களை விட சிறந்த அறிவு கொடுக்கப்பட்டவர் அல்லது சிறந்த அறிவாளி பேச்சாளர் யாரும் இருக்கிறார்களா என்று கேட்டதும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் ஒரு இறைத்தூதர் என்கிற அந்த நம்பிக்கையில் யாருமே இல்லை என்று விடுகிறார்கள். நான் தான் இந்த காலத்தில் இருக்கிற சிறந்த அறிஞன், சிறந்த பேச்சாளர் என்று சொன்னபோது இதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா சோதிக்க விரும்பி அவர்களை ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க வைக்கிறான். இந்த வரலாற்றை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சூரா அல் கஹ்ஃப் என்கிற அத்தியாயத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சில சந்தர்ப்பங்களில் அவசரப்படுகிறார்கள், உணர்ச்சி வசப்படுகிறார்கள். அந்த நேரங்களிலெல்லாம் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை நெறிப்படுத்துகிறார்கள். என்னோடு நீ வர முடியாது, ஏனென்றால் நீ அவசரப்படுகிறாய். இவர் சொல்கிறார், இல்லை, இதுக்கு பிறகு அவசரப்பட மாட்டேன், நான் பொறுமையாக இருப்பேன் என்று சொல்லுவார். பிறகு பார்த்தால் அவசரப்படுகிறார். இப்படி பல நிகழ்வுகள் நடந்தன. இறுதியிலே ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் அவசரப்பட்ட இடங்களில் உள்ள தவறுகளை சுட்டிக்காட்டி, நான் நிதானமாக இந்த இடங்களில் இதற்காக வேண்டித்தான் நடந்தேன் என்பதை சொல்லி காட்டிய போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டார்கள். இந்த வரலாறு விரிவாக சூரா அல் கஹ்ஃப் என்கிற அத்தியாயத்திலும் அதே போன்று சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த வரலாற்றை அல்லாஹு தஆலா குர்ஆனில் பதிவு செய்வதன் மூலம் பல விஷயங்களை நமக்கு உணர்த்த விரும்புகிறான். அதிலே ஒன்றுதான் நிதானம் என்பது மிக முக்கியமானது என்பதை அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். இப்போது வாழுகிற காலம் டென்ஷன் நிறைந்த காலம். நிறைய சதித்திட்டங்கள் நம்மை சூழ்ந்திருக்கின்றன. நம்மை என்று நான் சொல்லுகிற போது முஸ்லிம்களை மட்டுமல்ல, முழு உலகத்தையுமே பல சதித்திட்டங்கள் சூழ்ந்திருக்கின்றன. இந்த உலகம் ஒரு வித்தியாசமான கோணத்தில் இப்போது போய்கொண்டிருக்கிறது. ஒரு சின்ன குழு, இலுமினாட்டிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன குரூப், யூதர்களைச் சேர்ந்த ஒரு குரூப், இவர்கள் இந்த உலகத்தை அவர்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் ஒரு 15-20 பேருக்கு உட்பட்டவர்கள் தான். அந்த சிறிய குழு இந்த முழு உலகத்தையும் அவர்களுடைய கண்ட்ரோலுக்குள் கொண்டு வர வேண்டும். இதற்காக வேண்டி பல சதித்திட்டங்களை அவர்கள் தீட்டி செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சதித்திட்டம் புரியாமல் உலகம் அவர்களுடைய சதி வலையிலே வீழ்ந்து இன்றைக்கு மிகப்பெரிய நெருக்கடிகளையும் மிகப்பெரிய சோதனைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் உலகம் முழுக்க டென்ஷன்.
எங்கு பார்த்தாலும் டென்ஷன். இன்னும் ஒரு பக்கம் நீங்கள் பார்க்கலாம், இந்த இலுமினாட்டிகளுடைய தாக்கம், குளோபலைசேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு கோட்பாடு இந்த உலகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு, அதாவது குளோபலைசேஷன் என்று சொன்னால் பூகோளமயமாக்கல் அல்லது உலகமயமாக்கல் என்று சொல்வார்கள். இதுவும் ஒரு வகையான ஒரு சதித்திட்டம் தான். மேலோட்டமாக பார்க்கிற போது நல்லதாக இது இருந்தாலும், சாதகமான பல விஷயங்கள் இதில் இருந்தாலும், இதனுடைய உள்ளார்ந்த நோக்கம் மிக ஆபத்தானதாகும். இது குறிப்பாக பொருளாதாரத்தை அடிப்படையாக வைத்து உலகத்தை சுரண்டுவதற்காக வேண்டி உருவாக்கப்பட்ட ஒரு தத்துவம் தான் இந்த குளோபலைசேஷன் என்று சொல்வது. இதுவும் வந்து நுகர்வு கலாச்சாரம் என்பதை இந்த உலகத்திலே அதிகப்படுத்தி, நுகர்வு கலாச்சாரம் என்று சொன்னால் புதிதாக நிறைய உற்பத்திகளை சந்தைக்கு கொண்டு வருவது, அதை அனுபவிக்க வேண்டும் என்கிற ஆசை எல்லோருடைய மனதிலும் போடுவது. ஆரம்ப காலங்களில் ஒரு 50 வருடங்களுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தால் ஊரில் ஒருவரிடம்தான் கார் இருக்கும். அந்த கார் இருந்தால் ஊர் மக்களை அந்த காரை பார்க்க போவார்கள். சவுதி அரேபியாவில் மன்னர் ஃபைசல் அவர்களுக்கு சூடான் நாட்டைச் சேர்ந்த மன்னர் ஒரு காரை அன்பளிப்பு செய்கிறார். இப்ப நான் சொல்ற வரலாறு 100 வருடங்களுக்கு முன்னால் உள்ள வரலாறு அல்ல, ஒரு 75-80 வருடங்களுக்கு முன்னால் உள்ள வரலாறு. மன்னர் ஃபைசல் அவர்களுக்கு ஒரு காரை அவர் அன்பளிப்பு செய்கிறார். அந்த காரை பார்ப்பதற்காக வேண்டி அரபிகள் புண்ணாக்கு எடுத்துக்கொண்டு வருகிறார்களாம். அதாவது புண்ணாக்கு என்றால் ஒட்டகத்திற்கு கொடுக்கிற, குதிரைகளுக்கு கொடுக்கிற உணவை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். எதற்காக கொண்டு வந்தார்கள்? அது ஓடுகிறது, எனவே அதற்கு சாப்பாடாக அதை கொடுக்க வேண்டும் என்று கொண்டு வந்தார்கள். என பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், சவுதி அரேபியாவில் ஒரு 75 வருடங்களுக்கு முன்னால் நிலைமையை பார்த்தால் ஒரு கார் என்பதை ஒரு ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டிலும் 5, ஒருவருக்கு 3 கார் இருக்கும், ஒருவருக்கு குறைந்தது ஒரு கார் இருக்கும். சின்ன ஸ்கூலுக்கு போகிற தன்னுடைய மகனுக்காக, OL AL படிக்கிற மகனுக்காக ஒரு கார் இருக்கும், அதற்கு ஒரு டிரைவர் இருப்பார். இப்படி வந்து இதை பார்த்து சவுதி அரேபியாவில் இப்படி இருக்கிறது அப்படி இருக்கிறது என்று நாம் எல்லோரும் ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்தோம். நம்ம வேலைக்கு போன நேரத்தில் இங்கே வந்து சொல்லுவோம், நான் வேலை செய்கிற வீட்டிலே அங்க 4 கார் இருக்கிறது, 3 பேர் தான் ஆக்கள், 4 கார், எனக்கிட்ட ஒரு காரை தந்துடுவாங்கன்னு டிரைவர்கள் வந்து இங்கே ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்னவென்று கேட்டால் நம்முடைய வீடுகளிலும் அதே நிலை வந்துவிட்டது. இதுதான் குளோபலைசேஷனுடைய இம்பேக்ட். அதாவது இந்த குளோபலைசேஷன் ஏற்படுத்தி இருக்கிற விளைவுகளில் இது மிக ஒரு ஆபத்தான ஒன்று. இன்றைக்கு பாருங்கள், இங்கே மஸ்ஜிதிலே வந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் நம்மை எடுத்து பார்த்தால் நம்மில் ஸ்மார்ட் போன் இல்லாதவர்கள் என்பது மிக அரிதாகவே இருக்கும்.
இந்த டச் போன் இல்லாமல் இருப்பது என்பது மிக அரிதாக இருக்கும், எல்லோரிடம் இருக்கும். ஒரு ஸ்மார்ட் போன் எதுக்கு தேவை? நம்முடைய தேவைக்கு அளவுக்கு போதும். ஒரு உண்மையிலேயே ஒரு சாதாரணமாக ஒரு 10 GB இருந்தாலே அது நிறைவானது. ஆனால் இன்றைக்கு நாம் எல்லோரும் என்ன யோசிக்கிறோம் என்றால் 35 GB போதாது, 65 GB வேண்டும், அதைவிட எது வேகமாக இயங்குமோ அது வேண்டும் என்று எல்லோரும் ஸ்மார்ட் போன் வாங்குகிறோம். ஸ்மார்ட் போன் வாங்குகிற நம்முடைய நிலைமை என்னவென்று கேட்டால், நம்முடைய வருமானத்தை விட பெரிய போன். ஒவ்வொருவரும் அவரவருடைய வருமானத்தை விட பெரிய செலவு. கார் வாங்க வேண்டும், மோட்டார் பைக் வாங்க வேண்டும், போன் வாங்க வேண்டும், ஃப்ரிட்ஜ் வாங்க வேண்டும், ஏர் கண்டிஷன் வாங்க வேண்டும், வாஷிங் மெஷின் வாங்க வேண்டும், மகளுக்கு அது வாங்க வேண்டும், மகனுக்கு இது வாங்க வேண்டும் என்றால் வாங்குவதற்குரிய வழி திறந்து விடப்பட்டிருக்கிறது. கிரெடிட் கார்டு போதும், அல்லது தெரிந்தவர்கள் போதும், வேண்டிய பொருளை வாங்கலாம். இது குளோபலைசேஷன் ஏற்படுத்திய ஒரு பாதிப்பு. அன்புள்ள சகோதரர்களை, நான் இங்கே குளோபலைசேஷன் பற்றி பேச வரவில்லை. மாறாக என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இவ்வாறான சதித்திட்டங்களினால் இன்றைக்கு நாம் எல்லோரும் டென்ஷன் ஆக்கப்பட்டிருக்கிறோம். கடுமையான டென்ஷன். காசு வேணும், பேங்குக்கு காசு போட வேண்டும், வீடு கட்ட வேண்டும், தேவைக்கு அதிகமான அளவு நம்முடைய வருமானத்தை விட பெரிய ஃபவுண்டேஷன் போட்டிருக்கிறோம், அந்த வீட்டை கட்டி முடிக்க வேண்டும், வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க வேண்டும். இந்த நிலையில் நம்மிடத்தில் பதட்டம், அவசரம், நிதானமின்மை என்பது நம்மை ஆக்கிரமித்திருப்பதை பார்க்கிறோம். இதனால் விளைவு என்ன என்று கேட்டால், வீட்டில் பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சனை, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையில் பிரச்சனை, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இடையில் பிரச்சனை, அண்டை வீட்டாரோடு பிரச்சனை, ஸ்கூலில் பிரச்சனை, ஹாஸ்பிட்டலில் பிரச்சனை, மாநகர சபையில் பிரச்சனை, பிரதேச சபையிலே பிரச்சனை, பார்லிமெண்டிலே பிரச்சனை, நாட்டிலே பிரச்சனை, எல்லாமே ஒரு டென்ஷன், அவசரத்தினால் வரக்கூடிய விளைவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இஸ்லாம் நிதானத்தை கடைபிடிக்க சொல்கிறது. எல்லா நிலையிலும் நிதானம் வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அத்துதுத், அதாவது நிதானமாக நடப்பது என்பது எல்லா விஷயங்களிலும் சிறந்தது. இல்லா ஃபி அமலில் ஆஹிரா, மறுமையுடைய விஷயத்தை தவிர. இப்ப மறுமையுடைய விஷயத்துல போட்டி போடலாம், அவசரப்படலாம். பாங்கு சொல்லுதுன்னா அவசரமா பள்ளிக்கு வரலாம். பாங்கு சொல்றதுக்கு முதல் வெள்ளிக்கிழமை வந்து சேர வேண்டும். இப்ப அமலுல் ஆஹிராவுடைய விஷயத்துல சதக்கா கொடுக்க போறோம், மாஷா அல்லாஹ் நிறைய அள்ளி கொடுக்க விரும்புறோம். அதிலே நிதானம் இழந்தால் விளைவு நல்லதாகத்தான் அமையும். ஆனால் மற்ற எல்லா விஷயங்களிலும் நிதானம் என்பதுதான் சிறந்தது. நிதானம்தான் அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கக்கூடிய கிஃப்ட். நிதானமாக வாழ்ந்தால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.